தளபதியோட படம் இப்போ ரிலீஸ் ஆனால் என்ன, இல்லை எடுத்து வச்ச திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ணால் என்ன, அங்கேயும் ஐயா தான் கில்லி அப்படின்ற அளவுக்கு தான் தளபதி ரசிகர்கள் கொண்டாடிடுவாங்க. ஸோ இப்போ கூட பார்த்தீங்கன்னா சச்சின் திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆகி ஒரே நாளில் வந்துட்டு ஆறு கோடி ரூபாயை தமிழகத்தில் மட்டுமே வசூல் பண்ணியிருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ இந்த நிலையில பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜயோட சூப்பரான ஒரு திரைப்படம் மறுபடியும் ரீ ரிலீஸ் ஆகுது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு கப்புள் வந்து நாங்கள் அப்படியே ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்கு எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கப்புள் அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இருப்பாங்க. ஸோ அது யாரு அப்படின்னா நம்ம சாம் அண்ட் நம்ம தளபதி விஜய் இவங்களோட நடிப்புல உருவான theri திரைப்படம் தான் ரீ ரிலீஸ் செய்ய போறாங்களாம். ஸோ அட்லியோட இயக்கத்துல இந்த ஒரு திரைப்படம் வந்துட்டு சூப்பர் ஹிட் அடிச்ச திரைப்படம். இந்த திரைப்படம் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஏப்ரல் பதினாலு, பத்து வருடத்தை வந்துட்டு அப்போ கடக்க போகுது theri திரைப்படம். ஸோ அதை செலிப்ரேட் பண்ற விதமாக தான் theri படத்தை வந்துட்டு ரீ ரிலீஸ் பண்ண போறாங்களாம். இதுக்கப்புறம் கண்டிப்பா தளபதியோட திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகும் அப்படின்றத தாண்டி நம்ம வந்துட்டு ரீ ரிலீஸ் பண்ணி பண்ணி தான் பார்க்க போறோம். ஏன்னா அவர் சினிமா விட்டு போறாருல்ல, அதனால அவரோட கடைசி திரைப்படத்துக்கு அப்புறமா நிறைய திரைப்படங்களை ரீ ரிலீஸ் பண்ணா மட்டும்தான் அவரை ஸ்க்ரீன்ல பார்க்க முடியும். ஸோ தளபதி ரசிகர்களுக்குமே இப்படிதான் வந்துட்டு தோணும், இனி ரீ ரிலீஸ் தான் நமக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சம்பவத்தை சிறப்பாக செஞ்சுட்டாருப்பா ஆதிக் அப்படின்றது நல்லாவே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடி இருந்த ஐப்போ அதே மாதிரி தான் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமாவும் இருக்கும். என்னதான் வந்துட்டு மற்ற மற்ற ரசிகர்கள் இது வந்து ஓவர் கிரிஞ்சா இருக்கு, ஓவர் சீன் போடுறாங்க அப்படின்னு சொன்னாலும் தலை ஃபேன்ஸுக்கு இதானேடா நாங்கள் கேட்டது, அதை தானேடா கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு போர்ஷன்ஸ்லையும் நாங்கள் இப்படித்தான் தல அஜித்தை பார்க்க ஆசைப்பட்டோம் அப்படின்னு ரசிச்சு ரசிச்சு இருபது வாட்டி பத்து வாட்டின்னு போயிட்டு படத்தை ரிப்பீட்டட் மோட்லையும் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிலையில தான் திரைப்படம் வந்துட்டு இப்போ இருநூறு கோடிக்கு மேல வசூல் பண்ணிருக்கு அப்படின்ற தகவல் வெளியாகிருக்கு. ஸோ முன்னாடியே சொல்லியிருந்தாங்க இந்த திரைப்படம் வந்துட்டு தல அஜித் கேரியர்ல நல்ல ஒரு சூப்பர் ஹிட் கொடுத்த திரைப்படமா அமையும் அப்படின்னு. இப்போ வரைக்கும் குட் பேட் அக்லி திரைப்படம் அந்த மாதிரி தான் சூப்பரா ஓடிட்டு இருக்குன்னு சொல்லணும். ஸோ பாத்தீங்கன்னா உலகளாவிய ரீதியில இருநூறு கோடி பாக்ஸ் ஆஃபீஸ்ல வந்துட்டு காலடி எடுத்து வச்சிருக்கு அப்படின்ற அஃபீஷியலான அனௌன்ஸ்மெண்ட்டை படக்குழு கொடுத்திருக்காங்க. யாரெல்லாம் குட் பேட் அக்லி படம் பார்த்துட்டீங்க, படம் எப்படி இருக்கு, பிடிச்சிருக்கா உங்களுக்கு? வந்துட்டு தல அஜித்தை எப்படி பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அப்படி கொடுத்துருக்காரா ஆதிக் ரவிச்சந்திரன் அப்படின்ற உங்களோட ஒப்பீனியன் எல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. கார்த்திக் சுப்புராஜோட இயக்கத்துல சூர்யாவோட நடிப்புல இப்போ உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ரெட்ரோ திரைப்படம். இந்த ஒரு திரைப்படம் வந்துட்டு மே மாதம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. திரைப்படத்திலிருந்து வெளியான எல்லா பாடல்களுமே ஹிட்டு அப்படின்னு சொல்லலாம். அதுல கனிமா சாங் எல்லாம் வந்துட்டு ரீசெண்ட் டைம்ல ரொம்ப வைரலா போன சாங். அண்ட் அது கூடவே பாத்தீங்கன்னா இந்த ஒரு திரைப்படத்துல பூஜா ஹெக்டே தான் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியா நடிச்சிருந்திருப்பாங்க. இந்த நிலையில திரைப்படத்தோட அடுத்த மூணாவது சிங்கிள் வந்துட்டு ரிலீஸ் ஆச்சுல்ல, இது வந்துட்டு ஒரு டான்ஸ் சாங் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அண்ட் முன்னாடியே சொல்லியிருந்தாங்க இந்த திரைப்படத்தில் ஸ்ரேயா சரண் வந்துட்டு ஒரு டான்ஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி, அண்ட் இது ஒரு ஐட்டம் சாங் இந்த மாதிரிலாம் சொல்லியிருந்திருப்பாங்கல்ல. ஸோ அந்த சிங்கிள் தான் வந்துட்டு இப்போ ரிலீஸ் ஆகியிருக்கு. ஸோ அந்த சிங்கிளில் ஸ்ரேயா சரண் வந்துட்டு பிச்சு உதறிட்டாங்க அப்படின்ற அளவுக்கு தான் ரசிகர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த பாடலை சூர்யா தான் பாடியிருக்காரு அப்படின்ற மாதிரியும் வந்துட்டு தகவல்கள் வெளியாகி இருக்கு. அண்ட் மியூசிக் பார்த்தீங்கன்னா சந்தோஷ் நாராயணன் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ரெட்ரோருக்காக யாரெல்லாம் வெயிட் பண்றீங்க அப்படின்றதுக்கு மனசுல சொல்லுங்க.